துலாம் ராசி அப்படின்னாலே கடின உழைப்பாளிகள் நேர்மை தவறாதவர்கள் தர்மவான்கள் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடம் அவர் எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துக்கு பவர் அதிகம் அதை மட்டும் நம்ம மனசில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும் பண விஷயங்களில் நீங்கள் கண்ணு முன்னு தெரியாமல் செலவு பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய மைனஸ் ஏன்னா எப்போவுமே வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியும் இந்த பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால பதவிகள் பறிபோகுமான பதவிகள் பறிப்போகாது அதுக்கு இணையான பலன்களை செய்யணும் எப்படின்னா கிட்டத்தட்ட நீங்களே ராஜினாமா பண்ணுற அளவுக்கு உங்கள் ஆஃபீஸில் உங்களை டார்ச்சர் பண்ணிடுவாங்க உங்களோட மேனேஜர்ஸோட நல்ல மதிப்பை நீங்கள் சம்பாதிச்சாலும் கூட இருக்கிறவங்க விட மாட்டாங்க பேக் ஸ்டாப்பிங் பின்னாடி முதுகில் குத்துறத வேலை செய்கிற இடத்துல தொழிலில் செய்வாங்க வியாபாரத்தில் செய்வாங்க இந்த குரு பகவானோட ஐந்தாம் பார்வை என்பது உங்களோட ரெண்டாம் வீட்டில் வருவதனால இதுவரைக்கும் கடன் சுமை பணம் வர்ற வழி தடைபடுது இந்த தடைகள் எல்லாம் விலகும் கடன் சுமையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரதை நல்லா பார்க்கணும் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் யாருமே நம்ம பெத்த குழந்தைங்களாம் நம்ம பேச்சை கேட்குறதே கிடையாது இது உங்கள் வீடு எங்கள் வீடுன்னா எல்லார் வீட்லேயும் இப்படி தான் ஆனால் அபூர்வமான சில நேரங்களில் நம்ம பெத்த குழந்தைங்க நம்ம பேச்சு அவங்களே வாலண்டராக வந்து கேட்பாங்க அந்த மாதிரியான காலகட்டம் துலாம் ராசி ராசினியர்களுக்கு குடும்பத்தில் மிகப்பெரிய அமைதியை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் விவாகரத்து வரைக்கும் போன கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்துருவாங்க அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா குமுறல்களும் குறைகளும் அதிசயமாக அது வந்து தீர்ந்து போகும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் விடுறதுனால துலாம் ராசி என்பர்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த சின்ன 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 கடல்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் விலகும் அதே மாதிரி எதிரிகள்னால மிகப்பெரிய அளவில் தொல்லைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது அந்த எதிரிகள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கு போயிடுவாங்க விசாக நட்சத்திரத்துக்காரங்க ஓரளவு மீடியமாக இருக்கும் ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலம் அதிகமாகும் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபட்டு கொண்டை கடலை சுண்டலை தானமாக கொடுக்கறது ஒரு விஷயம் ஆனால் ப்ராக்டிக்கலான பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா முக்கியமாக துலாம் ராசினியர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன குலதெய்வம் என்ன அந்த குலதெய்வ வழிபாடு இந்த அதிசார குரு பயிற்சி நற்பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும் வேலை செய்கிற இடம் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வந்தே தீரும் நீங்கள் எத்தனை துன்பங்கள் பட்டாலும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்க இந்த பணத்தை கையாளுகிற விஷயந்தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எதிரியாக இருக்குது இந்த பணத்தை எப்படி கையாளணும் மனிதர்களை எப்படி கையாளணும் இது ரெண்டும் ஒரு வித்தை உங்களுடைய உடம்பு என்ன ஆசைப்படுதோ அது இந்த பிரபஞ்சம் செய்யும் உங்களுடைய மனம் என்ன ஆசைப்படுதோ இந்த பிண்டம் இது ஆசைப்படுறத இந்த அண்டம் பஞ்சபூதங்கள் அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது இது செய்யும் இதை மனசில் வச்சுக்கிட்டு தினமும் ஒரு மணி நேரமாவது மனசை ஒட்டி தியானம் பண்ணுறது இந்த மொபைல் ஃபோன் தூக்கி எரிஞ்சுட்டு இன்டர்நெட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு மணி நேரம் கம்னாவது உட்காருங்க எதையுமே பண்ணாதீங்க வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிறது அதிசார குரு பயிற்சி பலன்கள் வரிசையில் துலாம் ராசி அதிசார குரு பயிற்சி தற்சமயம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சரியாக அதிசாரம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கிறார் அக்டோபர் எயிட்டீன்த்லேருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் அதிசார பயிற்சியின் காரணமாக கடகத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க போகிறான் துலாம் ராசி அப்படின்னாலே கடின உழைப்பாளிகள் நேர்மை தவறாதவர்கள் தர்மவான்கள் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும் இப்போது பாக்யஸ்தானத்தில் இது நாள் வரை இருந்து வந்த குரு பகவான் இதுலேருந்து நைன்த்து பிளேஸ்லேருந்து டென்த் ப்ளேஸுக்கு போகிறார் இந்த டென்த் பிளேஸில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பத்தில் குரு வந்தால் பதவி பறி போயிடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க சத்தியமாக அதை எதையும் நம்பாதீங்க அந்த மாதிரி அவசியமே இல்லை நைன்த்து ப்ளேஸில் இருந்து வந்த குரு பகவான் பத்துக்கு போகிறதுனால டென்த்து பிளேஸுக்கு போகிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை பொதுவா குரு பகவான் எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியவர் தான் கோச்சார குருவாக இருக்கும்போது துலாத்துக்கு குரு பகவான் ஆகாது அது கோச்சார குருவாக இருக்கும் போது குரு எல்லாருக்குமே வந்து நல்லது தான் செய்வார் துலாம் உட்பட அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை ஒன்பதில் குரு இருந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க ஒன்பதில் குரு இருந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க அதனால எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை பத்தாம் பாவத்துக்கு வரக்கூடிய குரு பகவானால் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் எப்போவுமே நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்தை விட அவர் பார்க்கின்ற இடம் அவர் எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்துக்கு பவர் அதிகம் அதை மட்டும் நம்ம மனசில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுப்போம் அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிங்கிற கோணத்தில் நம்ம எப்படியெல்லாம் இருக்குது துலாம் ராசிக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் பொதுவாகவே துலாம் ராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்ல பலனை தான் செய்ய போகுது இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வக்ரம் பெற்று கிரகங்கள் சஞ்சரிப்பது அப்படிங்கிறது சாதாரணம் அதிசாரம் அப்படிங்கிறது வந்து ரேர் தான் அது வந்து ஜென்ரலாக அப்படி நடந்துடாது அப்போ அதிசார குரு அப்படிங்கிற போது குரு எல்லாருக்குமே நல்லது செய்வார் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து துலாம்க்கு இருக்கின்ற இடத்தை விட எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்க போகிறார் அதனால் என்ன பலன்கள் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் துலாம் ராசினியர்களுக்கு ஆறு விஷயம் நம்ம சொல்லணும் இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னாடி முதல் மூணு விஷயம் உங்களை பற்றின ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு உங்களை பற்றி தெரிஞ்ச ஸ்ட்ரென்த்து அடுத்த மூணு விஷயம் உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாத வீக்னஸ்ஸு உங்களுடைய மைனஸ் பாயிண்ட்டு இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வீக்னஸ் அப்படிங்கிறத கம்மி பண்ணிட்டாலே உங்களுக்கு பல விதத்தில் நல்லது நடக்கும் இதில் முதல்ல ப்ளஸ்ஸை சொல்லணும்னா துலாம் ராசிக்கு வந்து முதல் ப்ளஸ்ஸு உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கு அதாவது கடின உழைப்பு ரெண்டாவது ப்ளஸ்ஸு உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை முடிக்கிற வரைக்கும் விடுறதில்ல டாஸ்க் மாஸ்டராக இருக்கிறது மூன்றாவது ப்ளஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது தர்மம் தவறாமல் நடப்பது மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இழகிய மனசு மனசு அப்படின்னு இருந்தாலே அதில் உணர்ச்சி மற்றவங்களுக்காக இழகணும் இதெல்லாம் கரெக்டு ஆனால் யாருக்காக எப்போ எவ்வளவு இழகணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்குது இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும் இரண்டாவது வீக்னஸ் உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா ஒரு சோம்பல் ஒரு விதமான எதை சொல்கிறது எதிர்மறையான எண்ணங்கள் வந்துருச்சுன்னா அதுக்குள்ளேயே போயிடுவீங்க அதுலேருந்து வெளிலவே வர மாட்டீங்க அது ஒன் ஸ்டாப் ஷாப் மாதிரி உள்ளேயே போயிடுவீங்க ஒன் வே திருப்பி வரதில்லை யார் மேலேயாவது பாசம் வச்சுட்டா அதிகமான பாசம் வைக்கிறது இதெல்லாம் மாற்றிக்கணும் மூன்றாவது மைனஸ் மிகப்பெரிய மைனஸ் பண விஷயங்களில் நீங்கள் கண்ணு மூன்று தெரியாமல் செலவு பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய மைனஸ்ஸு ஏன்னா எப்பவுமே வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது இன்றைக்கி நம்ம இருக்கோம் நல்லாயிருக்கு நாளைக்கு நமக்கு நல்லா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது எதுவும் சொல்ல முடியாது நிரந்தரம் இல்லை ஏதாவது ஒரு வகையில் பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கான வழியை நீங்கள் பார்க்கணும் இந்த பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால பதவிகள் பறிபோகுமான பதவிகள் பறிப்போகாது அதுக்கு இணையான பலன்களை செய்யும் எப்படின்னா கிட்டத்தட்ட நீங்களே ராஜினாமா பண்ணுற அளவுக்கு உங்கள் ஆஃபீஸில் உங்களை டார்ச்சர் பண்ணிடுவாங்க மேலதிகாரியோட நீங்கள் எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்ன தான் ஸ்கில்டு நல்ல திறமை இருந்தாலும் உங்களுடைய மேனேஜர்ஸோடு உங்களுக்கு நல் வழி போக்கு இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே உங்களோட மேனேஜர்ஸோட நல்ல மதிப்பை நீங்கள் சம்பாதிச்சாலும் கூட இருக்கிறவங்க மாட்டாங்க பேக் ஸ்டாப்பிங் பின்னாடி முதுகலை குத்துறத வேலை செய்கிற இடத்துல தொழிலில் செய்வாங்க வியாபாரத்தில் செய்வாங்க எதிரிகளை வந்து நீங்கள் நேருக்கு நேர் சந்தித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதுங்க இந்த காலகட்டத்தில் இந்த நாற்பத்தஞ்சு நாளும் நீங்கள் பொறுமையாக இருந்து நேரம் வரும்போது தான் எதிரிகளை ஜெயிக்க முடியும் கட்ட கட கட்டன்னு போய்லாம் பொண்ணும் பண்ணிட முடியாது இதில் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் யார் உங்களை எதிர்த்தாலும் சரி கனிவாக பேசி தான் கொஞ்சம் நாளைக்கு நாளை ஓட்டணும் எதிர்த்து கொஞ்சம் கரடு முரடாக பேசினா பிரச்சனைகள் அதிகமாகும் இந்த குரு பகவானோட ஐந்தாம் பார்வை என்பது உங்களோட ரெண்டாம் வீட்டில் வருவதனால இதுவரைக்கும் கடன் சுமை பணம் வர்ற வழி தடைபடுது இந்த தடைகள் எல்லாம் விலகும் கடன் கண்டிப்பாக கண்டிப்பா நீங்க நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வர்றத நல்லா பார்க்க முடியும் அதே மாதிரி குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானமாகவும் ரெண்டாம் வீடு வர்றதுனால நீங்கள் பேச்சுவார்த்தை மூலிமா குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம் இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் யாருமே நம்ம பெத்த குழந்தைங்களாம் நம்ம பேச்சை கேட்கறதே கிடையாது இது உங்கள் வீடு எங்கள் வீடுன்னுல எல்லார் வீட்லேயும் இப்படி தான் ஆனால் அபூர்வமான சில நேரங்களில் நம்ம பெத்த குழந்தைங்க நம்ம பேச்சு அவங்களே வாலன்டராக வந்து கேட்பாங்க அந்த மாதிரியான காலகட்டம் துலாம் ராசி நேர்களுக்கு வருது அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணுக்குள்ளே நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா உங்கள் வளர்ந்த பையனும் பொண்ணும் அதை கேட்பாங்க கேட்டு நடந்துக்குவாங்க உங்களுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இந்த நான் காலகட்டம் பார்க்கப்படுது குடும்பத்தில் மிகப்பெரிய அமைதியை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் விவாகரத்து வரைக்கும் போன கணவன் மனைவி கூட இந்த காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்துருவாங்க அவங்களுடைய மனசில் இருக்கிற எல்லா குமுறல்களும் குறைகளும் அதிசயமாக அது வந்து தீர்ந்து போகும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் போய் விழுது இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல உங்களோட அம்மாவோடய ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இதை தவிர புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும் நான் வந்து நிலம் வாங்க போகிறேன் அப்படின்னா இதுதான் ரைட் டைம் உங்களுக்கு எவ்வளவாவது முயற்சி பண்ணி இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே அதை புக்கிங் பண்ணிடலாம் உயர்கல்வி படிக்கப் போகின்ற அனைத்து துலாம் ராசினியர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஹையர் ஸ்டடீஸுக்கான பெஸ்ட்டு டைமாக பார்க்கப்படுது சரி அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் நல்லா ஆகுமா அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும் புதுசாக நான் சொன்னேன் இல்லையா நிலம் வீடு வாங்க சரியான நேரம் வாகனங்கள் கார் அப்கிரேடு பண்ணிக்கணும் டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்களும் இப்போ நீங்கள் தைரியமாக இறங்கலாம் எந்த ஒரு கவலையும் தேவையில்லை ஆனால் பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை வியாழக்கிழமை பார்த்து நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்பது உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய ராசியில் விழுறதுனால துலாம் ராசி என்பர்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த சின்ன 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 கடன்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் விலகும் அதே மாதிரி எதிரிகள்னால மிகப்பெரிய அளவில் தொல்லைகள் தான் இருக்குது அந்த எதிரிகள் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறதுக்கு போயிடுவாங்க அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்குது இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த உடல் ஆரோக்கியத்தில் கூடிய பல பிரச்சனைகள் வந்து சரியாக கூடிய நாட்கள் தான் இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் த்ரீக்குள்ள துலாம் ராசியில் யார் யாருக்கு பெரிய பெரிய வியாதிகளோ சின்ன சின்ன வியாதிகளோ இல்லை புதுசாக ஏதாவது உடம்புல பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் இதெல்லாத்தோட இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது இந்த ஆரோக்கிய பிரச்சனையை வந்து இதனால் மறைஞ்சு உள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்க உடம்பில் ஏதோ பிரச்சனை இருக்கு வெளியில் தெரில அந்த சிம்டம்ஸ் வெளியில் கொண்டு வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வச்சு அதை சரியும் பண்ணும் சரி குரு பகவானை எல்லோரும் பார்த்துப்பாரு நாம் எதுவும் செய்ய வேணாம்லாம் நினைக்க முடியாது நாமளும் இந்த காலகட்டத்தில் உடற்பயிற்சி மறக்காமல் செய்யணும் ஒரு வாக்கிங்காவது மினிமம் போகணும் அப்படி பார்க்கும்போது மருத்துவ செலவுகளை கொஞ்சம் கம்மி பண்ண முடியும் இதில் குருவுடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போ நட்சத்திரங்கள் மூலயமா துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்கள் வந்து ராஜயோகத்தை பெறுவாங்க இந்த நாட்களில் ராகுவுடைய பலம் காரணமாகவும் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு அந்த பலம் வந்து பெருசாகும் விசாக நட்சத்திரத்துக்காரங்க ஓரளவு மீடியமாக இருக்கும் ஆனால் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலம் அதிகமாக இருக்கும் அதிசார குரு பயிற்சியின் மூலியமாக ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு முக்கியமான பரிகாரமும் ஒன்று இருக்குது ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபட்டு கொண்டை கடலை சுண்டலை தானமாக கொடுக்கறது ஒரு விஷயம் ஆனால் ப்ராக்டிக்கலான பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா முக்கியமான துலாம் ராசினியர்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன குலதெய்வம் என்ன அந்த குலதெய்வ வழிபாடு இந்த அதிசார குரு பயிற்சி நற்பலன்களை பல மடங்கு அதிகரிக்கும் வேலை செய்கிற இடம் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வந்தே தீரும் இதில் சூட்சமம் என்ன தெரியுமா இந்த மொத்த அதிசார குரு பயிற்சி பலன்கள்லேயே உள்ள மிகப்பெரிய சூட்சமம் என்ன அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது காலபுருஷனுடைய ஏழாம் வீடு நீங்கள் உங்கள் உடம்பில் என்ன சக்தி இருக்கோ அதுதான் இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் இருக்கு நீதி நேர்ம தர்மம் இந்த தர்மம் அப்படிங்கிற சக்தி தான் உங்களுடைய உயிர் சக்தியானது இந்த தர்மத்தை வந்து ஆண்டவனே சொல்லக்கூடிய விஷயம் என்னை விட தர்மம் மேலே அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு வந்து அருள் பண்ணும் போது கர்ணனுக்கு விஸ்வரூப தரிசனம் காமிக்கும்போது சொல்கிறார் என்ன நீ மதிக்காத என்ன நீ வந்து வேண்ட வேண்டியதில்லை கும்பிட வேண்டியதில்லை ஆனால் தர்மம் எனக்கும் மேலானது நானே வணங்கக்கூடியது அந்த தர்மத்துக்கு நானே கட்டுப்பட்டவன் அந்த தர்மத்தை நீ பின்பற்றினா போறோம் அந்த தர்மத்தை இரத்த நாணங்களில் உள்ள இந்த துலாம் ராசினியர்கள் முக்கியமா செய்ய வேண்டியது ஒரே விஷயம் தான் என்னன்னா நீங்கள் நீங்க எத்தனை துன்பங்கள் பட்டாலும் மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க இந்த பணத்தை விஷயம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல எதிரியா இருக்கு இந்த பணத்தை எப்படி கையாளணும் மனிதர்களை எப்படி கையாளணும் இது ரெண்டும் ஒரு வித்த உங்களுடைய உடம்பு என்ன ஆசைப்படுதோ அது இந்த பிரபஞ்சம் செய்யும் உங்களுடைய மனம் என்ன ஆசைப்படுதோ இந்த பிண்டம் இது ஆசைப்படுறத இந்த அண்டம் பஞ்சபூதங்கள் அங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது இது செய்யும் இதை மனசில் வச்சுக்கிட்டு தினமும் ஒரு மணி நேரமாவது மனசை ஊற்றி தியானம் பண்ணுறது இந்த மொபைல் ஃபோன் தூக்கி எரிஞ்சுட்டு இன்டர்நெட்டெல்லாம் தூக்கி எறிஞ்சுட்டு ஒரு மணி நேரம் கம்மனாவது உட்காருங்க எதையுமே பண்ணாதீங்க எதுவுமே பண்ணக்கூடாது எதுவுமே பண்ணக்கூடாது அந்த மாதிரி இருக்க இருக்க உங்களுக்கு அதீத குரு பகவானுடைய சக்தி வந்து கிடைக்கும் இதை எல்லாம் சந்தேகம் இல்லை அதை தவிர குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை மறக்காமல் டெய்லி பதினொன்று சொல்லணும் உங்களை வெளில யாராலும் முடியாது நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க வெற்றி உங்களுக்கே துலாம் ராசினியர்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது என்னென்னா இந்த குரு பயிற்சி பலன்கள் எல்லாமே நம்ம வந்து பொதுவான பலனாக சொல்கிறோம் பொதுவான பலன்களை இவ்வளவு சொல்ல முடியும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா துல்லியமான உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும் என்று கூறி இங்கே கூறி அடுத்து மறுபடி உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்